ஏசாயா பதினான்கு இருபத்தி நான்கு. Thank you Jesus.
நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும்.
ஆ கர்த்தர் சொல்றாரு, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும்.
நான் நிர்ணயித்தபடியே நிலைநிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார்.
நான் எப்படி நிர்ணயித்தபடி நிலை நிற்கும். திரும்ப படிங்க.
நான் நினைக்கிறபடியே நடக்கும்.
நான் நினைக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார்.
நான் நிர்ணயித்தபடியே நிலைநிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார்.
நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்திருக்கிறபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொல்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென், அல்லேலூயா. யார் வேணாலும் ஏதோ நம்முடைய வாழ்க்கையில் நடக்க எப்படி வேணாலும் யோசித்துட்டு போகட்டும், அதெல்லாம் நடக்காது. கர்த்தர் என்ன நினைச்சிருக்கிறாரோ அது நடக்கும். அவர் ஆணையிட்டு சத்தியம் பண்ணி சொல்றார். கர்த்தர் சொன்னாலே நடக்கும். அவர் ஆணையிட்டு சொன்னா எப்படி இருக்கும்? இந்த வருடத்துல நடக்க போகுது. ஆமென். அவுட்ஸ்டாண்டிங்கான மிராக்கிள்ஸ் இந்த வருடத்தில் நடக்க போகிறது. எதிர்பார்ப்புகள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுகிற வருடமா இந்த வருடம் இருக்கும். ஆங்கிலத்தில் வருது, these things will happen exactly as I planned them. ஆமென். எக்ஸாக்டா நடக்குமா? எப்படி நம்ம மேல, நம்ம வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல, பிள்ளைகள் மேல நடக்கணும்னு கர்த்தர் பிளான் பண்ணாரோ எக்ஸாக்டா நடக்கும். எப்படி நடக்குமா சொல்லுங்க அந்த வார்த்தையை. எக்ஸாக்டா நடக்கும். ஒரு துளி கூட அந்த பக்கம் இந்த பக்கம் மாறாம எக்ஸாக்டா நடக்க போகுது. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பிரஹலப ரகதனபா. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென். யோபு பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை படிங்க. யோபு பத்து பதிமூன்று. Thank you daddy, thank you Jesus. எல்லாரும்.